உலகத்தில் எந்த நாட்டில் மக்கள் அதிகமாக இருக்காங்க, எங்கே ஆண்கள் அதிகம் பெண்கள் அதிகமாக இருக்காங்க அப்படின்ற மாதிரியான கணக்கெடுப்பெல்லாம் பார்த்துருப்போம். ஆனால் சமீபத்தில் உலகத்தில் எங்கே அதிகமாக சோம்பேறிகள் இருக்காங்க அப்படின்னு நாற்பத்தி ஆறு நாடுகளினுடைய ஸ்மார்ட் ஃபோன் அடிப்படையில் ஸ்டோன்போர்ட் பல்கலைக்கழகம் ஒரு லிஸ்ட்டை வெளியிட்டிருக்கு. மக்கள் ஒரு நாளில் எவ்வளவு தூரம் நடக்கிறாங்க, அவங்களுடைய உடல் அசைவு எவ்வளவு இருக்குது அப்படின்றத அடிப்படையாக கொண்டு சோம்பேறி மக்கள் எந்த நாட்டில் அதிகமாக இருக்காங்க அப்படின்ற பட்டியல் ஒன்று ரெடியாக இருக்கு. இதில் இந்தியாவும் இருக்கு. எத்தனாவது இடத்துல இருக்குன்றதை இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சோம்பேறிகள் அதிகமாக இருக்கிற நாடுகளில் முதல் இடத்துல இருக்கிறது இந்தோனேஷியா. இங்கே இருக்கிற மக்கள் ஒரு நாளில் சராசரியாக மூவாயிரத்தி ஐநூற்றி பதிமூணு காலடி தூரம் நகர்றாங்களாம். இரண்டாவது இடத்துல இருக்கிறது சவுதி அரேபியா. இங்கே இருக்கிற மக்கள் மூவாயிரத்தி எண்ணூற்றி ஏழு காலடி தூரம் நகர்றாங்களாம். மூணாவது இடத்துல இருக்கிறது மலேசியா. நாலாவது இடத்துல பிலிப்பைன்ஸ் இருக்கு. அஞ்சாவது இடத்துல தென்னாப்பிரிக்கா இருக்கு. ஆறாவதா எகிப்து இருக்குது. சோம்பேறிகள் அதிகமாக இருக்கிற டாப் சிக்ஸ் கண்ட்ரிஸ் இதுதான். சோம்பேறிகள் அதிகமாக இருக்கிற நாடுகள் பட்டியலில் இந்தியா ஒன்பதாவது இடத்தை பிடிச்சிருக்கு. ஆப்பிரிக்க கண்டத்தின் பக்கத்தில் இருக்கிற தீவு தான் மொரிஷியஸ். இந்த தீவின் மொத்த நிலப்பரப்பு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு சதுர கிலோமீட்டர். இங்கே ஆயிரக்கணக்கான தமிழர்கள் வாழ்கிறாங்க. மொரிஷியஸில் வாழ்ந்த தமிழர்கள் திறமை வாய்ந்த உழைப்பாளிகளாக இருந்திருக்காங்க. அதனால அவங்கள கௌரவிக்கும் விதமாக மொரிஷியஸ் கவர்மெண்ட் அந்த நாட்டினுடைய பணத்தில் தமிழ் எழுத்துக்களையும் தமிழ் எண்களையும் அச்சிட்டு வெளியிட்டிருக்கு. இந்த நாட்டில் இருக்கிற மொழியின் பல சொற்கள் தமிழில் இருந்து வந்ததாகவும் சொல்லப்படுது. அழிந்து வர்ற இந்திய காட்டு கழுதை இனங்களை பாதுகாக்கிற நோக்கத்தோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாவது வருஷம் குஜராத்தில் ஒரு சரணாலயம் அமைக்கப்பட்டது. இந்தியாவில் இருக்கிற காட்டு கழுதைகளுக்கு ஒரே தாயகமாகவும் இந்த சரணாலயம் இருக்குது. ரான் அப்படின்ற சொல்லுக்கு குஜராத்தி மொழியில பாலைவனம் அப்படின்னு பொருள். இந்த சரணாலயம் பாலைவனத்துல தான் இருக்கு. இது அமைஞ்சிருக்கிற நிலப்பரப்பு பகுதி ஒரு பக்கம் கடலாகவும் இன்னொரு பக்கம் பாலைவனமாகவும் இருக்கு. அதனால சதுப்பு நிலங்கள், நீர்நிலைகள், வறண்ட நிலங்கள், உப்பளங்கள், சின்ன புதர்கள்னு எல்லாவுமே இந்த இடத்துல கவர் ஆகிருக்குது. இந்த சரணாலயம் இந்தியாவின் மிகப்பெரிய உப்பளங்கள்ல ஒன்றாவும் சொல்லப்படுது. இங்க மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட காட்டு கழுதை இனங்கள் இருக்காம். இந்த கழுதைகளை அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் குட்கர் அப்படின்னு அழைக்கிறாங்க. கழுதைகளை தவிர முப்பத்தி ரெண்டு வகையான விலங்குகளும் இங்கே இருக்காம். ஒவ்வொரு வருஷமும் இங்க எழுபத்தையாயிரத்துக்கும் மேற்பட்ட பறவை இனங்களும் வந்து போகுதாம். பறவைகளை அதிகம் ரசிக்கிறவங்களுக்கும் இது ஒரு அரிய இடமா சொல்லப்படுது.